அஸ்ஸலாமு அலைக்கும். அப்துல் ரஹீம் அவர்கள் எழுதிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு. தலைப்பு 14, கடலில் கன்னி. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பார்த்துவிட்டு புத்தகத்தையும் படித்துக் கொள்ளுங்கள். வாருங்கள், வரலாறுக்குள் செல்வோம்.
உஹத் போர்க்களம் முஸ்லிம்களைப் பற்றி ஏனையோர் வைத்திருந்த எண்ணத்தையே தலைகீழாக்கிச்சு. பத்ரு போர்க்களம் முஸ்லிம்களுக்கு கொடுத்த பெருமைய இந்த உஹத் போர் அடியோட அழிச்சிடுச்சு. பத்ரு போருக்கு பின் மதீனாவோட சக்திய மதிக்க ஆரம்பிச்சிருந்த யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அரபுகளும் இப்போ அத துச்சம்னு கருதி தூக்கி எறிய ஆரம்பிச்சாங்க. குரேஷிகள் அடுத்த தடவை படையெடுத்து வந்துட்டா முஸ்லிம்களை கருணையில்லாம கருவறுத்து விடுவாங்கன்னு அவங்க நினைச்சாங்க. முஸ்லிம் அணியின் மணி மாதிரி இருந்தவர்களெல்லாம் உஹத் மண்ணிலே புதையுண்டு போயிட்டாங்க. இனிமேல் முஸ்லிம்கள் மீண்டு எழ முடியாதுன்னு அவர்கள் கருதினாங்க. முகமதின் வெற்றி முடிஞ்சு இப்போ தோல்விதான் ஆரம்பம். இனிமேல் போர் போய் தோல்வி அடைந்து அவன் தொலைந்து போக வேண்டும்னு அவங்க கருத்துப்பட்டாங்க. அதனால ஒவ்வொருவரும் முஸ்லிம்களின் ஆதிக்கத்துக்கு முடிவு கட்டணும்னு தங்கள் பங்கை செய்ய தீவிரமா முனைந்தாங்க. அந்த காரணத்தாலே போர் மேகங்கள் மதீனாவை சுற்றி கொண்டிருந்தது. இதோ இப்பக்கத்திலிருந்து படை வரும், அதோ அப்பக்கத்திலிருந்து படை வரும்னு ஒவ்வொரு நொடியும் முஸ்லிம்களின் காதுக்கு செய்திகள் விழுந்து கொண்டே இருந்தது. அதனால முஸ்லிம்கள் பகலிரவும் ஆயுதம் அணிந்து ஆயத்தமாயிருக்க வேண்டிய நிலை வந்துச்சு. எவ்வளவு நாள் இப்படித்தான் இருக்கணும்னு சிலர் முணுமுணுத்தாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சற்றே பொறுமையாயிருங்க, அமைதியின் கதிரவன் உதயிக்குதுன்னு அறிவுரை சொன்னார்கள். ஒரு வைகறை நேரம் மதீனா முழுக்க குழப்பமாயிருந்தது. எதிரிகள் படையெடுத்து வர்றாங்கன்னு வதந்தி பரவிச்சு. உடனே முஸ்லிம்கள் ஆயுதம் எடுத்து வீதிகளில் பாய்ந்தோடி வந்தாங்க. அப்போ குதிரை மேல் ஒருவர் வந்து கொண்டிருந்தார். அவர் யாருன்னு தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாமே. முஸ்லிம்களை பார்த்ததும் சிரிச்சுக்கிட்டு, நான் தொலைவிலே போய் பார்த்தேன், யாரும் வரல, எல்லாம் வீண் வதந்திதான்னு சொன்னார்கள். ஆனா முஸ்லிம்களை தாக்குவது மட்டுமல்லாம நயவஞ்சகத்தாலும் அழிக்க யூதர்களும் கிறிஸ்தவர்களும் குரேஷிகளும் முனைந்தாங்க. ஒரு கூட்டத் தலைவன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணுகி தன் கூட்டத்தினரை இஸ்லாத்துக்கு அழைக்க பிரச்சாரகர்களை அனுப்புமாறு கேட்டான். அவனிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் ஐயப்பட்டார்கள். ஆனா அவன் உறுதியா, எங்கிட்ட அனுப்புற முஸ்லிம்களின் உயிருக்கு நானே பொறுப்பாளின்னு சொன்னான். அப்படியென்றே 70 முஸ்லிம்களை அனுப்பினார்கள். அந்த கூட்டத்தின் ஊருக்கு போனதும் நபிகள் நாயகம் தந்த கடிதத்தை ஒருவரின் கையிலே கொடுத்து அனுப்பினார்கள். அந்த கடிதம் எடுத்துச் சென்ற முஸ்லிமை அவன் கொன்றதுமல்லாமல் வெளியிலிருந்த 69 பேரையும் வளைத்து ஒருவரைத் தவிர எல்லாரையும் படுகொலை செய்தான். அந்த ஒருவரை விடும்போது, என் அம்மா ஒருபடி அடிமையை விடுதலை செய்வதாக நேர்ந்திருந்தாள், அதனால உன்னை விடுறேன், இல்லைனா உன்னையும் கொன்றிருப்பேன்னு சொன்னான்.
படுகாயமடைந்து மயங்கி கிடந்த இன்னொருவன் பிறகு விழித்து மதீனாவுக்கு வந்துச்சான். வரும்போது வழியில முஸ்லிம்களுக்கு கஷ்டம் செய்திருந்த இருவரை சந்திச்சான். அவர்களை கண்டதும் ஒரே வெட்டிலே அவங்க இருவரையும் வீழ்த்தினான். ஆனா அந்த இருவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு பத்திரம் கொடுத்திருந்தார்கள். அதை நபிகள் நாயகம் அறிந்ததும் மிகவும் வருத்தப்பட்டார்கள். அந்த இருவரின் குடும்பத்துக்கு ஈடு கொடுத்தார்கள். வேற ஒரு கூட்டம் எங்களுக்கு பிரச்சாரகர்களை அனுப்புங்கன்னு கேட்டுச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10 பேரை அனுப்பினார்கள். ஆனா அவங்க முன்னமே வேறொரு கூட்டத்தோட சேர்ந்து முஸ்லிம்களை தாக்க ஏற்பாடு செய்திருந்தாங்க. கடுமையான அம்பு தாக்குதலில் 80 முஸ்லிம்கள் உயிர் துறந்தார்கள். இருவரை கைது செய்து மக்காவுக்கு அடிமையாக விற்கப்பட்டு அங்கே பழிவாங்கும் நோக்கத்தோடு தூக்கிலேற்றப்பட்டார்கள். அவர்களில் ஒருவன் தூக்கிலேற்றப்படுவதற்கு முன் தொழ அனுமதி கேட்டான். விரைவில் தொழுது முடித்து, இறப்புக்கு நான் பயந்து தொழவில்லை, அல்லாவுக்காக உயிர் கொடுக்கிறேன்னு சொன்னான். பிறகு இறைவனிடம் முழு நம்பிக்கையோட செய்யுள் பாடி தூக்கிலேற்றப்பட்டான். மற்றொருவனை தூக்கிலேற்றும்போது மக்கா மக்கள் கூடிச்சு. அபூ சுஃபியான் கேட்டா, உன்னுடைய இடத்திலே முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொல்லப்பட்டிருந்தால் அதை குஷியாக கருதுவியா? அவன் சொன்னான், இல்லை, முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலடியிலே முள் தைக்கிறதை பார்ப்பதை விட நான் உயிர் துறப்பது மேல்னு அவன் சொன்னான். இதை கேட்டவங்க எல்லாரும் வியப்பில் ஆழ்ந்தார்கள். அபூ சுஃபியான் கூட முகம்மதின் தோழர்கள் அவனை நேசிப்பது போல யாரும் யாரையும் நேசிப்பதை நான் பார்த்ததே இல்லைன்னு சொன்னான். இப்படியே முஸ்லிம்களுக்கு எதிரான சதிகள் அப்துல்லா இப்னு உபை யூதர்கள் யாரும் விட்டு வைக்கல. முஸ்லிம்களுக்குள்ள சண்டை கிளப்ப யூதர்கள் கிண்டல் செய்ய அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்ல வேண்டிய இடத்துல அஸ்ஸாமு அலைக்கும்னு சொல்லுவது, ராயினா சொல்ல வேண்டிய இடத்துல கேலி செய்வது எல்லாம் செஞ்சுகிட்டே இருந்தாங்க. ஆனாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதும் அமைதியா நடந்தாங்க. யூதர்களின் ஜனாசா வந்தா கூட மரியாதையா எழுந்து நிற்பார்கள். ஏன் எழுந்திருக்கிறீங்கன்னு கேட்டா, இந்த உடலிலே அல்லாவின் ஆன்மா இருந்ததே இல்லையான்னு சொல்வார்கள். இவ்வளவு நல்ல மனசோட நடந்தாலும் யூதர்களின் பகை குறையவே இல்லை, மேலும் கூடிக்கொண்டே போச்சு. குரேஷிகளிடமிருந்து கடிதங்கள் வந்து நாங்கள் உங்களுக்கு துணை என்று சொல்லியதும் அப்துல்லா இப்னு உபையும் யூதர்களும் தைரியம் பெற்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழிக்க திட்டமிட்டார்கள்.
ஒரு நாள் ஒரு முஸ்லிம் பெண் சில பொருள்கள் வாங்கணும்னு யூதர்களின் கடைக்கு போனாங்க. அங்க கூடியிருந்த யூதர்கள் அவள் அழகை பற்றி கிண்டலா பேசினதோட மட்டுமில்லாமல் அவளை மானபங்கம் செய்ய முயற்சி பண்ணுனாங்க. அதை பார்த்து அங்க வழியாக வந்த ஒரு முஸ்லிமின் ரத்தம் கொதிச்சு போச்சு. அவன் கோபத்தோட பாய்ந்து அங்கிருந்த ஒரு யூதனை குத்தி கொன்றுட்டான். அவ்வளவுதான். உடனே அங்கு இருந்த மற்ற யூதர்கள் எல்லாரும் அவன் மேல் பாய்ந்து அவனை நொறுக்கி சிதறடிச்சிட்டாங்க. இந்த செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சென்றது. உடனே அவர்கள் அங்கு போய், அல்லாஹ்வுக்கு பயந்து நடங்க, இல்லைனா பத்ர் போர்ல உங்களுக்கு வந்த இன்னல்கள் மாதிரி உங்களை சூழும்னு எச்சரிச்சார்கள். ஆனா யூதர்கள் இருமா போட, எங்களை குறைஷிகள் மாதிரி நினைக்கிறீங்களா? எங்களோட போர் செய்ய வந்தீங்கன்னா நாங்க யாருன்னு உங்களுக்கு காட்டித் தர்றோம்னு முரட்டு பேச்சு பேசினார்கள். அதோட நிறுத்தல, முன்னாடி முஸ்லிம்களோட இருந்த உடன்பாட்டை கிழிச்சி எறிந்து இனிமேல் போர்தான் என்று அறிவிச்சிட்டாங்க.
அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது போருக்கு ஆயத்தமாயிருக்க வேண்டிய நிலை வந்துச்சு. முஸ்லிம் வீரர்கள் யூதர்களின் கோட்டையை முற்றுகையிட்டார்கள். அந்த முற்றுகை முழுக்க 15 நாட்கள் நீடிச்சிச்சு. யூதர்களால தாங்க முடியாம போச்சு. அதனால தூது அனுப்பி உடன்பாடு கேட்டார்கள். முஸ்லிம்கள் பலர் இந்த துரோகிகளோட உடன்பாடே வேண்டாம், நட்பே வேண்டாம், எல்லாரையும் கொன்றொழிக்கணும்னு சொன்னார்கள். ஆனா அப்போ அப்துல்லா இப்னு உபை வந்து இவங்களுக்கு உயிர் பிச்சை கொடுத்து மதீனாவை விட்டு போக சொல்லுங்க, அதுதான் நல்லதுன்னு சொன்னான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதும் கருணை நிறைந்தவர், அதற்கு சம்மதிச்சார்கள். அவ்வாறே அந்த யூத கூட்டம் சுமார் 700 பேர் மதீனாவை விட்டு வெளியேறி சிரியாவுக்கு போய் குடியேறினார்கள். அடுத்தது இன்னொரு யூத கூட்டத்தோட ஒரு உடன்பாடு இருந்தது. முஸ்லிம்களில் சிலரை கொன்றதுக்காக ஈடு கொடுக்கணும் என்று உறுதி சொல்லியிருந்தார்கள். அதை வாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் அலி, உமர் அலி உடன் அவர்களிடம் போனார்கள். யூதர்கள் வரவேற்கிறோம்னு இருகையால வரவேற்று இனிமையா நடந்து கொண்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைவரோட பேசிக் கொண்டிருந்த போது அங்கிருந்த ஒரு யூதன் மேலே மாடிக்கு வாய்ந்தோடினான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதும் விழிப்போடு இருப்பவர். மேலே பார்த்ததும் அவர்களை கொல்லிக்குவாங்கன்னு மேலே வைக்கப்பட்டிருந்த பெரிய பாறைக்கல் அவர்களின் கண்களில் பட்டது. அதை உருட்டி கொல்ல திட்டம்னு புரிஞ்சிச்சு. அவர்கள் உடனே எந்த கவலையும் காட்டாமல் அமைதியா அங்கிருந்து விலகினார்கள். இப்போவே நம்ம சந்தேகம் தெரிஞ்சா இவங்க பலாத்காரம் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சு தம் தோழர்களை அங்கே விட்டுவிட்டு தனியா மதீனாவுக்கு திரும்பினார்கள். அங்கே வந்து நடந்ததை தோழர்களுக்குச் சொன்னார்கள்.
அதை கேட்டதும் முஸ்லிம்கள் குதிச்சு எழுந்தார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்களுக்கு கடிதம் அனுப்பினார்கள். யூதர்களே, என் மண்ணை விட்டு போங்க, என்னை கொல்ல சதி பண்ணினதால உங்களோட உடன்பாட்டை முறித்துட்டீங்க. உங்களுக்கு 10 நாள் அவகாசம் தர்றேன். அதுக்கப்புறம் யாராவது இங்கு தென்பட்டீங்கன்னா என் வாளுக்கே இரை. அந்த கடிதம் அவர்களை நடுங்க வைத்தது. ஆனா அப்போ அப்துல்லா இப்னு உபை ஒரு கடிதம் அனுப்பினான். யூதர்களே, மண்ணை விட்டு போகாதீங்க, உங்க கோட்டைக்குள்ளேயே இருங்க. நான் 2000 வீரர்களோட வர்றேன், உங்களுக்கு எதுவும் ஆகாது, நான் தான் காப்பாற்றுவேன்னு எழுதினான். அந்த கடிதம் பார்த்த யூதர்களுக்கு துணிவு வந்துச்சு. அவங்க மதீனாவை விட்டு போகாம கோட்டைக்குள்ளேயே இருந்தார்கள். காலக்கெடு முடிந்தும் அங்கேயே இருந்தார்கள். இதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் முற்றுகையிட்டார்கள். முற்றுகை பல நாட்கள் நீடிச்சிச்சு. யூதர்கள் அப்துல்லா இப்னு உபைரால உதவி கிடைக்காது என்று புரிஞ்சு ஏமாந்தார்கள். அதனால தூது அனுப்பி, எங்களுக்கு உயிருக்கும் பொருளுக்கும் அபயம் கொடுக்கணும், அப்போ நாங்கள் வெளியேறிடுவோம்னு சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயுதங்கள் மட்டும் இங்கே விட்டு வேறையெல்லாம் எடுத்துக்கிட்டு போங்கன்னு சொன்னார்கள். அவ்விதமே யூதர்கள் தங்கள் ஆயுதங்களை விட்டுவிட்டு மற்ற பொருள்களை ஒட்டகங்களில் ஏற்றி இசைக்கருவி முழக்கத்தோட கைபர் சென்று குடியேறினார்கள். அந்த சமயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வீரர்கள் மட்டுமில்லாமல் எழுத்தாளர்களோட தேவையும் தெரிய வந்தது.
ஹீப்ரு சிரிய மொழிகளில் வரும் கடிதங்களை படிக்கவும் அதே மொழிகளில் எழுதவும் முஸ்லீம் அல்லாதவர்களை நம்புவது சரியில்லைன்னு தோன்றியது. அதனால சைது இப்னு தாஃபித் அலி அவர்களை அழைத்து இரண்டு மொழிகளையும் விரைவில் கற்றுவிடுன்னு சொன்னார்கள். அதே சமயம் குரேஷிகள் உஹத் போர் நேரத்துல சொன்ன வாக்கின்படி பத்ரில் முஸ்லிம்களோட சந்திக்க வேண்டிய காலமும் வந்தது. ஆனால் அந்த ஆண்டுல பெரிய பஞ்சம் இருந்ததால அபு சுஃபியான் போரை தொடங்க விரும்பல. ஆனாலும் முஸ்லிம்களை பயமுறுத்த ஒரு செய்தியை மதீனாவுக்கு அனுப்பினான். நாங்கள் அரபு நாடு முழுக்க எதிர்த்து நின்னாலும் வெல்லக்கூடிய பெரிய படையை திரட்டினோம். இப்போ யார் போருக்கு வர்றாங்களோ அவங்க உஹத் போரை நினைவுபடுத்திக் கொள்ளட்டும். இந்த செய்தி முஸ்லிம்கள் காது கேறியதும் அதை பசுமையாகவே நம்பினார்கள். போர் போய் போர் போய் அலுத்து போச்சு, இனிமேல் ஓய்வாயிருப்போமான்னு நினைச்சாங்க. அதை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகுந்த சினத்தோட, யாராவது வரட்டும் வராமலே போகட்டும், நான் உமர் மூலம் குறைஷிகளுக்கு கொடுத்த வாக்குப்படி பத்ரில் சந்திப்பேன், என் உடல் சிதறி நொறுங்கும் வரையிலும் வீர போராடுவேன் முழங்கினார்கள். அவர்களின் இந்த கோபத்தைக் கண்டு முஸ்லிம்கள் எல்லோரும் போருக்கு தயாரானார்கள். அவர்கள் எல்லோரையும் அழைத்துக் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ருக்குப் போனார்கள். அபு சுஃப்யானும் 2000 பேரோட வந்திருந்தான். ஆனால் அவனிடம் போதுமான உணவுப் பொருள் கிடையாது. அதனால இப்போ இவ்வளவு பெரிய முஸ்லிம் படையோட போர் செய்யக்கூடாதுன்னு நினைச்சு படையோட மக்கா திரும்பி போனான். இப்போ அடுத்த கட்டத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாக்க இன்னொரு கூட்டம் தயாரானது. அந்த செய்தி கிடைத்ததும் அவர்களோட மேல் போர் தொடுத்தார்கள். கடுமையான போர் நடந்தது. முஸ்லிம்கள் கடுமையாக தாக்கினதால அந்த கூட்டத்தாரால தாங்க முடியாம தங்கள் மனைவி மக்களை விட்டே ஓடினார்கள். அவர்களின் பொருள்கள், பெண்கள் எல்லாம் முஸ்லிம்களால் கைப்பற்றப்பட்டன. அவற்றில் ஜுவைரியார் அலி என்னும் உயர்ந்த குடும்பத்தைச் சேர்ந்த பெண்மணியும் இருந்தார். அவரின் தந்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணுகி, என் மகளை விடுவித்தால் அது எனக்கு பெரும் மரியாதை கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உன் மகளிடம்தான் விடுதலை செய்வதா வேண்டாமா என்பதற்கான முடிவிருக்கட்டும்னு சொன்னார்கள். ஜுவைரியார் அலி அவர்கள், நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட சேவைக்கே விரும்புகிறேன் னு சொன்னார்கள். அதற்கு பின் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மணந்தார்கள். இதை கண்ட முஸ்லிம்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மணந்த குடும்பத்தை அடிமையாக்கக் கூடாதுன்னு நினைச்சு எல்லோரும் தாங்கள் பிடித்து வந்த கைதிகளையும் விடுதலை செய்தார்கள். அந்த யூதர்கள் இந்த அன்பையும் கருணையையும் கண்டு பொதுவாக இஸ்லாத்தை தழுவினார்கள். அந்த போரிலிருந்து திரும்பும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் படையினர் பாளையம் இறங்கியிருந்தார்கள். திடீரென்று புறப்படச் சொன்னதால் எல்லோரும் புறப்பட்டார்கள். அப்போ ஆயிஷா அலி அவர்கள் அந்த பயணத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சென்றிருந்தார்கள். அவர்களோட பல்லக்கோட தனி ஒட்டகத்தில் இருந்தார்கள். படை புறப்பட்ட சமயம் ஆயிஷா அலி அவர்கள் மல ஜலம் கழிக்க வெளியே போயிருந்தார்கள். அதை தெரியாம ஒட்டக ஓட்டுபவன் அவர்கள் பல்லக்குக்குள்ள இருக்கிறார்கள்னு நினைச்சு ஒட்டகத்தை நடத்திவிட்டு போனான். திரும்பி வந்த ஆயிஷா அலி யாருமில்லாததை பார்த்து அங்க காத்திருந்தார்கள்.
இரவு முழுக்க காத்திருந்தார்கள். காலையிலே ஒரு முஸ்லிம் வந்து அவர்களை பார்த்து ஆச்சரியப்பட்டார். அவர் அவர்களை ஒட்டகத்தில் ஏற்றி தானே நடந்து மதீனாவுக்கு அழைத்து வந்தார். இந்த வாய்ப்பை பார்த்த அப்துல்லா இப்னு உபையும் அவனோட கூட்டமும் ஆயிஷா ரலி மீது பொய்யான பழி சுமத்தினார்கள். முஸ்லிம்களில் நால்வர் அதை உண்மைன்னு நினைச்சாங்க. ஆயிஷா ரலி கேட்டு மனசு உடைஞ்சு போனது. அழுதுகிட்டே இருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொது விசாரணை நடத்தினார்கள். அதில் ஆயிஷா ரலி பாவமற்றவர் என்று தெளிவாயிற்று. ஆனா அப்துல்லா இப்னு உபையும் அவனோட கூட்டமும் அந்த பழியை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தார்கள். அப்போ இறைவனிடமிருந்து வசனம் இறங்கியது. ஆயிஷா மீது பொய்யான அவதூறு சொன்னவர்கள் உங்களில் ஒரு கூட்டம்தான். அதை உங்களுக்கு தீங்குன்னு நினைக்காதீங்க, அது உங்களுக்கு நன்மையா முடியும். அவதூறு சொன்ன ஒவ்வொருவருக்கும் தக்க தண்டனை உண்டு. அந்த வசனம் வந்ததும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகமும் மலர்ந்தது. ஆயிஷா ரலி அவர்களின் முகமும் மலர்ந்தது. அந்த பொய்யை கிளப்பினவர்களுக்கு 80 அடிகள் தண்டனை கொடுக்கப்பட்டது. அந்த காலத்திலேயே இறைவனிடமிருந்து இன்னொரு செய்தி வந்தது, மது அருந்தக்கூடாதுன்னு. இதை கேட்டவுடனே முஸ்லிம்கள் வாயிலோ கையிலோ இருந்த மது கிண்ணங்கள் எல்லாம் உடனே கீழே விழுந்து நொறுங்கின. வீடுகளில் இருந்த மது கலயங்களையும் எல்லாம் தெருக்களில் வீசி எறிந்தார்கள். மதீனாவின் தெருக்கள் முழுக்க மதுவே பாய்ந்து கடலுக்கே சென்றது. இத்துடன் இந்த தலைப்பு நிறைவு பெற்றது. அடுத்து 15வது தலைப்பு, அகழ்போர். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை நாம் இலகுவான முறையிலே தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய நண்பர்களுக்கும் இதனை பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றும் அன்புடன் மௌலவி எஸ். ஷிஃபாத் நூரானி இலாஹி, இமாம், மஸ்ஜிதுல் ஃபலாஹ், பொத்தையன் குடியிருப்பு, புதுக்கோட்டை மாவட்டம். துணை செயலாளர், கடற்கரை வட்டார ஜமாஅத்துல் உலமா சபை.